Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான Whatsappல இருக்க ஒரு சூப்பரான ட்ரிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிக் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க ஒரு சிலர் இருப்பீங்களே. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ Whatsappல நமக்கு வேறு அன்னோன் நம்பர்லேருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா அந்த நம்பர் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த நம்பரை நம்ம மொபைலில் சேவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு Whatsappல அந்த நம்பரை வந்து அப்படியே காப்பி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மொபைலில் இருக்க காண்டாக்டில் போயிட்டு நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். ஸோ அப்படி வந்து பண்ண தேவையில்லை. நமக்கு Whatsappல வந்திருக்கிற அன்னோன் நம்பரை டேரெக்டாக அந்த Whatsappல இருந்த மணிக்கே நம்ம காண்டாக்டில் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதில் உங்களுக்கு வந்திருக்கிற அன்னோன் நம்பரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் மேலே கார்னரில் இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஆட் டு கான்டாக்ட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கிரியேட் நியூ கான்டாக்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் வந்துட்டு மேலே ஃபர்ஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து அவங்களோட Whatsappல என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேம் வந்து இங்கே ஷோ ஆகும். ஸோ இதை அப்படியே நீங்கள் வந்து எரேஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன நேமில் வந்து அந்த நம்பர், அந்த கான்டாக்ட் நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த இதை வந்துட்டு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ எடிட் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா அவ்வளோதான், இந்த கான்டாக்ட் உங்களோட மொபைல் கான்டாக்டில் வந்து சேவ் ஆகிடும். ஸோ இதே மாதிரி ஈஸியாகவே உங்கள் Whatsappல வந்திருக்கிற ஒரு அன்னோன் நம்பரோட கான்டாக்டை Whatsappல இருந்த மணிக்கே உங்கள் மொபைல் கான்டாக்டில் சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்க ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணுனாலும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கலாம். Thank you.